பல பேர் மாற்றம் மாற்றம்னு வராங்க சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் எல்லாம் சொன்னாங்க இன்னைக்கு அவரே போய் ஐயா ஸ்டாலின் அவர்களை கால் பிடித்திருக்க வேண்டிய அவசியமும் நிலையும் இருக்குது அப்படிங்கறது அண்ணன் சொன்னார் அந்த மாதிரி கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை இரண்டு தேர்தல்களில் பெற்று இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கையை கொண்டு போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காலில் அடமானம் வைத்திருக்கிறார் என்றால் அதனுடைய புகழ் யாருக்கு போகும்னா ஊடலை ஒழிப்போம்னு சொல்லி டார்ச் லைட்டை தூக்கி அந்த டிவியை பார்த்து எரிஞ்சவருக்கு தான் போய் சேரும் ஆனால் அவர்களை நம்பி தான் நாம் வாக்கு செலுத்தியிருக்கிறோங்கிறத மறக்காம இந்த முறை உண்மையாகவே மாற்றம்னு சொல்லி அரசியல் கட்சி தொடங்கினதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சமரசமற்று நிற்கக்கூடிய ஒரு தலைவராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அவரது பிள்ளைகள் நாங்களும் இன்று இருக்கிறோம் அதனால உண்மையான மாற்றத்திற்காக பேசுறவங்களுக்கு வாக்களிங்க எங்களுடைய கொள்கை முழக்கமே மாற்றத்துக்கான அரசியலுக்கு வாக்களிங்கள் நாளைய தமிழக தலைமுறையை தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கை முழக்கம் அதாவது இங்க பல பிரச்சனைகள் இருக்கு இன்னமும் சில பகுதிகள் குறிப்பாக மத்திய சென்னையில பல ஸ்லம் டெபாசிட்ஸ் சொல்ல சொல்லப்படக்கூடிய பகுதிகள் இன்னும் நம்ம எல்லாம் வந்து கையேந்த கூடிய நிலையில தான் இருக்கும் இன்னைக்கு நாட்டின் முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய குடியரசு தலைவருக்கு என்ன விதிகளோ என்ன சலுகைகளோ என்ன உரிமைகளோ அதே தான் கடை கோடி குடிமகன் வரைக்கும் அவங்க என்ன வரி செலுத்துறாங்களோ அதே வரியத்தான் நாமளும் செலுத்துறோம் ஆனால் நமக்கான உரிமையும் அவங்களுக்கான உரிமையும் ஒரே மாதிரி இருக்கா ஆனா அவர்கள் வீதிக்கு வந்தா தெருவுக்கு வந்தா நாம எல்லாரும் கீழே குனிஞ்சு கும்பிடு போட்டு அவர்களுக்கு மாலை அணிவித்து அவ்வளவு பெரிய ஏதோ ஒரு உச்சத்துல உட்கார்ந்து மாதிரி பார்க்கிறோம் ஆனால் அந்த ஒரு கனிவான பார்வை அவர்களுக்கு நம்ம மீது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை அதனாலதான் நாமெல்லாம் இன்னும் கையேந்த கூடிய மக்களாகவே இருக்கும் ஏன் அரசியல் என்பது நம் வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றுங்கிறதும் தங்குற வீட்டுக்கு வரி செலுத்த பொருட்களுக்கும் வரி செலுத்தணும் இன்னைக்கு குடிநீருக்கு வரி செலுத்தணும் குப்பைக்கு வரி செலுத்தினோம் அத்தனைக்கும் வரி செலுத்துகிறோம் ஆனால் இந்த வரிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த அரசுகள் நமக்கு திருப்பி அந்த வரியை என்னவா தருது அப்படிங்கிற ஒரு கேள்விய நாம எழுப்புவது இல்லை தேர்தல் அப்போ அவர்கள் வரும்போது நூறு ரூபா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் அதை வாங்கிட்டு அவர்கள் பெரிய சாதனை புரிந்தவர்கள் போல அவர்களை வந்து என்ன வைக்கிறது தான் நம்ம வந்து வேலையா நம்ம தொடர்ச்சியாக வச்சிருக்கிறோம் இந்த நிலை மாறணும் அவர்களும் நாமளும் ஒன்றுதான் அவர்கள் ஒன்றும் பெரிய மனித புனிதர்கள் அல்ல நாம வாக்கு செலுத்தி தான் அவர்கள் நம்மளுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பணம் படைத்தவர்களாக பெரிய செல்வந்தர்களாக இருக்கணும்ங்கிற ஒரு கட்டமைப்பை இங்க உருவாக்கியது நாம இதை உடைக்கணும் எளிய பிள்ளைகளும் அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஜனநாயகம் ஆனா அந்த ஜனநாயகம் இன்னைக்கு அந்த இந்த நாட்டுல இருக்கா இல்ல ஒரு பெரிய திரைத்துறை முகம் அப்படின்னா நம்ம எல்லாரும் பின்னாடி ஓடி போறோம் ஒரு பெரிய பெரிய வாட்ட சாட்டமா பணம் படைத்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பின்னாடி எல்லாரும் ஓடி போறோம் நல்லது செஞ்சிருவாங்க நினைக்கிறோம் அது கிடையாது இங்க இருக்க நிலைமை நம்ம கொடுக்கிற காசுலயும் பணத்திலயும் தான் இங்க ஒட்டுமொத்த அரசும்

நாங்கள் காவிரியில் இருந்து தண்ணீரை பெற்று தருவோம் சொல்றாங்க ஆனா அங்க காவிரில யாரு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ கர்நாடகால யாரு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ அவர்கள் எந்த கூட்டணியோட இருக்கறாங்களோ எந்த தேசிய கட்சியோட கூட்டணியில இருக்காங்களோ அதே தேசிய கட்சி கூட தான் இங்க இருக்க கூடிய தீமுகாவும் கூட்டணி இருக்குது கூட்டணியில இருக்கு அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல நாம அத போய் தெளிந்து பார்க்கிறது கிடையாது இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாகவே தான் இருக்கிறது சரி பெரிய பெரிய விஷயங்களை விடுங்க அடிப்படையா சொல்லுங்க நாம எல்லாரும் மனநிறைவோடு வாழ்ந்துட்டு இருக்கோமா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம நமக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ட பரிமாற்றம் செய்து எவ்வளவு மனநிறைவா நிம்மதியா வாழ்ந்திருக்கிறாங்க ஏதாவது இந்த மாதிரியான இந்த சுமைகள் எல்லாம் கடன் சுமை இருந்திருக்குதா கல்வி சுமை இருந்திருக்குதா தன்னுடைய பிள்ளை போய் எந்த பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறதுன்னு தேடி தேடி அலைகிற ஒரு அவல நிலை இருந்திருக்குதா இல்ல இன்னைக்கு கல்வி கூடங்கள் அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் இல்ல ஆனா ஆசிரியர்கள் ஒரு பக்கம் என்ன பண்றாங்க போராடுறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க இப்படி பல சிக்கல்கள் உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்த இந்திய ஒன்றியத்துல கிட்டத்தட்ட எண்பத்தைந்து கோடி ஒர்க் போர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க எண்பத்தைந்து கோடி ஒர்க் போர்ஸ் அதுல எண்பத்தைந்து விழுக்காடினர் வந்து அமைப்புசாரா சாரா வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை வந்து நாங்கள் ஆண்டு ஒன்றுக்கு உருவாக்குவோம்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்றிய அரசு ஒன்பது விழுக்காடு வரைக்கும் வேலையில்லா திண்டாட்டம் தொடர்ச்சியாகவே தொடர்ச்சியாகவே இங்க இந்த மண்ணில் இருக்கு காரணம் என்ன அப்படின்னா பரவலா இல்ல நம்மளுக்கான வேலை வாய்ப்பு வசதிகள் வந்து போய் பார்க்கக்கூடிய இடத்துல ஆக்சசிபிலிட்டின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல அதை போய் தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பு பரவலா இல்ல இங்க எல்லாரும் எல்லாத்தையும் அணுக முடியல எளிமையா இங்கே ஒரு சென்னை சென்னை மாநகரம் அப்படின்னா இந்த சென்னை மாநகரம் பிதிங்கி வழியுது இங்க மக்கள் தொகை அதிகமா

கொடுத்தார்களே தவிர்த்து நாம குடுக்கிற வரி பணத்தை என்ன பண்ணாங்கன்னு யாருமே கேட்கல ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம் சொல்றாங்க ஒன்றிய பாஜக அரசு சொல்லுது ஆனால் அவர்கள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஊழல் இருக்கு ஏன் இன்னைக்கு அதாவது தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த எலக்டோரல் பாண்ட் மூலியமாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறது அதாவது எல்லா கார்பரேட் நிறுவனங்களுக்கும் அண்மையில என்ன சொன்னாங்க அப்படின்னா நீங்க அதிகமா வரி செலுத்துறீங்க வரியை நாங்கள் குறைச்சிடுவோம்னு வரியை குறைச்சி அவர்களை பின்னாடி அச்சுறுத்தி அவர்களிடமிருந்து பணம் வாங்குறது யாருக்குமே தெரிய தேவையில்லை யார் பணம் கொடுத்தா எப்ப கொடுத்தாங்கிறது தேவை தெரிய தேவையில்லை இப்படியான ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வந்துச்சு அதன் மூலியமாக இன்னைக்கு எட்டாயிரம் கோடி இந்தியால இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது போது பாஜக அதிகமான தேர்தல் பத்திரங்களை வாங்கி இருக்குது இதன் மூலியமாக ஊழலை சட்டமாக்கி இருக்கிறது சொல்றதை வந்து அதை சட்டமாகி இருக்கு அந்த மாதிரி ஊழல் பெருத்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் பாதுகாப்பான நாட்டை கொடுப்போம் சொல்றாங்க ஆனா பாஜக கூடிய மாநிலங்கள் எத்தனை மாநிலங்கள் பாதுகாப்பாக இருக்குது உங்களால சொல்ல முடியுமா அண்மையில ஸ்பெயின்ல இருந்து ரெண்டு பேர் வந்தாங்க அந்த ரெண்டு பேரும் உலகம் முழுக்க வந்து அவர்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு இந்தியாக்குள்ள வந்தாங்க இந்தியாக்குள்ள வந்த அவர்கள் இருவருக்கும் என்ன மாதிரியான அவலம் வந்தது நம்மளுக்கு தெரியுமா அவங்களுக்கு ஒரு ரேப்

இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம் பாதுகாப்பு என்பது இவர்கள் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறது ரொம்ப கேலி கேலி கூத்தான ஒரு விஷயம் இரண்டாயிரத்தி இரண்டுல குஜராத்தில் என்ன பண்ணுச்சு பாஜக அரசு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்கள் கொன்று குவித்தார்கள் அதை யூஎனுடைய வரையறையின்படி ஐநாவின் வரையறையின்படி இனப்படுகொலை என்று சொல்லணும் ஆனால் அதை அப்படியே மூடி மறைத்து இன்னைக்கு நாட்டின் பிரதமராகவே மாறி இருக்கிறார் ஐயா மோடி வாக்கு செலுத்தினது யாரு நாம தான் நாம ஒவ்வொரு முறையும் நாம வாக்கு செலுத்தும் போது நம்ம சிந்திக்கிறது இல்லை அண்ணன் ஒரு உதாரணத்தை அழகா சொல்லுவாங்க உங்களுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன்னு அதாவது ஒரு துப்பாக்கி வந்து ரொம்ப வலிமையானது ஈஸியா ரெண்டு பேரை சுற்றலாம் அதே மாதிரி ஒரு குண்டு ரொம்ப அதை விட வலிமையானது இன்னும் ஒரு பலரை வந்து நம்ம அதை வந்து காலி பண்ணிடும் மாதிரி கொஞ்சம் அழகாக சொல்ல மாட்டேன் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன் அதை விட அதை விட வலிமையானது வந்து அணுகுண்டு பல பேரும் ஒரே நேரத்தில் வீழ்த்திடும் சாகடிச்சிடும் அது எல்லாத்தையும் விட ஒரு வலிமையான ஒரு ஆயுதம் இருக்குது என்றால் அது நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் அதை நாம தவறான ஒருவரை தேர்ந்தெடுக்கிறது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா பல தலைமுறைகள் சாவதற்கு நாமளே வழிவகுக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள் இன்னைக்கு தலைமுறை இல்ல நாளைய தலைமுறை மனநிறைவோடு நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த பூமியை வாழத்த இந்த பூமியாக விட்டு செல்லணும் அந்த மாதிரியான ஒரு பூமியை விட்டு செல்லணும் ஆனா இங்க என்ன நிலைமை இருக்கு climate conditions எப்படி போய்க்கிட்டு இருக்கு அதிகமான பருவமழையே போயிருச்சு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரே நாள்ல ஒட்டுமொத்த மழையும் வந்து பொழியுது இப்படி நமக்கான நம்மளுடைய நாடு மக்கள் எல்லாமே வந்து கீழ் நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு பேர் வளர்ச்சி இல்ல இன்னைக்கு இந்தியாவுடைய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ரூபாய் வரைக்கும் அதிகரித்து இருக்கிறது அதாவது ஆட்சிக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பாஜக ஆட்சிக்கு வரும்போது அறுபத்தி நான்கு ரூபாயா இருந்தது இன்னைக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னா ரூபாயின் மதிப்பு குறைந்துட்டே வருதுன்னு அர்த்தம் ரூபாயின் மதிப்பு குறைந்துட்டே வருதுன்னு அர்த்தம் இதனால நாடு வளருதுன்னு அர்த்தமா ஒருபோதும் இல்ல நாம கீழே போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறத உணர்ந்து கொள்ளுங்கள் நமக்கான சுமைதான் கூடுது நாம வரி செலுத்துறோம் நம்மளோட உழைப்பையும் சுரண்டி கொள்கிறார்கள் ஆனால் நமக்கு தேவையான முக்கியமான அடிப்படை வாழ்வியலையும் வசதிகளையும் இவர்கள் செய்து கொடுப்பதே இல்லை காரணம் என்ன அவங்க அப்படின்னா அவர்கள் சுகபோகமா வாழ்வதற்கான வாழ்க்கையை அவர்கள் சரியா நேர்த்தியா செய்யறாங்க இங்கே இந்து ஹிந்தி ஹிந்து ராஷ்டிரா அப்படிங்கறதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நோக்கம் பாஜகவின் எண்ணம் அதைத்தான் அவர்கள் சரிவர நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கப்படணும் அப்படின்னா இங்க ஜனநாயக ஜனநாயகம் காக்கப்படணும் எப்படி காக்கும் காக்கப்படும் ராகுல் காந்திக்கு வாக்கு செலுத்தினா காக்கப்படுமா கிடையாது முதல்ல நம்மளுடைய மானில உரிமை மாநில உரிமைகள் மீட்கப்படும் மீட்கப்படும் சொல்லியே இந்த அறுபது ஆண்டு காலம் கால் ஆண்டு திராவிட சித்தாந்தத்தில் ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் அவர் நாம் இழந்ததுதான் அதிகம் ஏமாந்ததுதான் அதிகம் நம்மளுடைய நம்பிக்கையை ஆன்டி இன்கம் இன்கம்பன்சி ஆங்கிலத்தில் சொல்லுவோம் நம்பிக்கை இழப்பு தான் அதிகரித்துக் கொண்டே வருது இந்த ஆட்சியாளர்கள் மீது அதை எப்படி மாத்தணும் நம்மளுடைய வாக்கு மூலியமா தான் மாத்தணும் இன்னும் சின்னமே வரல எக்கச்சக்க பிரச்சனைகள் நாம் தமிழர் கட்சிக்கு எங்க கையில் ஆயுதமே இல்லை ஆனா எங்களை எதிர்க்கிறதுக்கு பீரங்கிய கொண்டுட்டு வராங்க அப்படின்னா அவ்வளவு கருத்தில் மிக்க வலிமையாளர்களாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறோம் நான் எங்களை எதிர்க்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட கருத்து இல்ல எதிர்வினை இல்லை எதிர்கருத்து இல்லை எங்களை மாதிரி ஆக்கப்பூர்வமாக அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த தலைமுறை வரக்கூடிய தலைமுறை சிறப்பாக வாழணும் இந்த பூமி வாழத் தகுந்ததாக இருக்கணும் அப்படின்னா எங்க கிட்ட இருக்கு வழிமுறைகளும் திட்டங்களும் அடிப்படை வசதிகள் முதலில் சரி செய்யப்படணும் இவ்ளோ இனியாவது இனியாவது உண்மையான மாற்றத்திற்கு நாம் வாக்களிக்க வேண்டும் ஒவ்வொருத்தவங்களோட வாக்கும் அவசியமாக இருக்குது பாராளுமன்ற தேர்தல் தானே வெற்றி பெற கட்சிக்கு வாக்கு எண்ணத்தை செலுத்திடுவோம் குப்பையில் செஞ்சு இருக்கிற முதல்ல மாநில உரிமையை மீட்டெடுப்போம்

உண்மையாகவே நீங்கள் நீட்டை கொண்டு வந்து இன்னைக்கு என்ன தெரியுமா அதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா நீட்டுக்கு அடிப்படை அந்த அந்த மினிமம் மார்க்ஸ் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்கும் பாஸ் ஆகிறதுக்கு அது அது இருந்தாலும் நீங்கள் नीट எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரசு மருத்துவர்கள் ஆகலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய லிமிடேஷன் சமமான கல்வி வாய்ப்பு இங்க இல்லை குறிப்பா நம்மளுடைய மாநிலத்திலே பல போர்ட்ஸ் இருக்கு ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சின்னு பல போர்ட்ஸ் இருக்கு எல்லாருக்கும் பணம் படைத்தவர்கள் கிடையாது இன்னைக்கு எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றோம் ஆனால் திட்டமிட்டு இந்த மாதிரியான கல்விக் கொள்கையின் மூலியமாக இந்தியை திணிக்க முனைகிறார்கள் அடிப்படையில நீங்க கல்வி பயிலும் போது ஹிந்தியை திணிச்சு அப்படின்னா இது ஹிந்தி நாடா மாறிடுற போது அவ்வளவுதானே இதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது இதை மாற்றணும் அப்படின்னா நாம இன்னைக்கு நம்மளுடைய அடிப்படை மாநில உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது எந்த ஒரு காரணத்துக்காகவும் திமுக இதை செஞ்சிரும் அதிமுக இதை செஞ்சிரும் நம்மள மாதிரி ஒரு மடமை வாய்ந்தவர்கள் வேற யாருமே இருக்க முடியாது இந்த உலகத்துல உண்மையாக மாற்றம் என்பதை இந்த இருபத்தி நாலுல தொடங்கட்டும் இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்னுடைய தாய்மாமன் சீமானவர்கள் உறுதியாக முதலமைச்சர் ஆவார் என்ற உறுதிமொழியோடு அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் அதாவது படித்தவங்களாம் ஏன்பா ஏன்பா அரசியலுக்கு வரணும்னு தூரமா போய் நின்றுட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நோயை தீர்க்கவே முடியாதுங்கிற காரணத்துக்காக இன்னைக்கு அண்ணன் பல வேலைகளை விட்டுட்டு அவருடைய சொந்த தொழிலான இந்த மருத்துவ தொழிலை விட்டு நம்மளுக்காக வந்திருக்கிறார் படித்த பண்பாளர் பட்டதாரி பல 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 நோயாளிகளுக்கு அவருடைய மருத்துவமனையில வைத்தியம் பார்த்திருக்கிறார் இன்னைக்கு இந்த சமூகத்துல வைத்தியம் பாக்குறதுக்காக வந்திருக்கிறார் அவருக்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்கணும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் நினைங்க